காணொலியில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயிகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம சேனலே ஆரம்பிச்சிருக்கிறோம். அது நம்ம ஆல்ரெடி நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். அதாவது விவசாயிகளுக்கு வந்து முழுக்க முழுக்க உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம சேனல் ஆரம்பித்து இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இப்போ மக்காச்சோளம் மட்டும் இல்லாமல் எல்லா பயிர் வகைக்குமே நம்ம வந்து வீடியோ போட இருக்கிறோம். அதாவது மக்காச்சோளம், கரும்பு, தக்காளி, மிளகாய், மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, கடலை, இது போன்ற எல்லா பயிர்களுக்கும் வந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்னொன்று வீடியோவும் போட்டுட்ருக்குறோம். மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. அதுவே பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மக்காச்சோளம் அப்படின்னோம்னா என்ன பிரச்சனைகள்லாம் வருது? மக்காச்சோளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா களையோட பிரச்சனை அதிகமாக இருக்குது. ம் அந்த உடனே இப்போ நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னா களைக்கொல்லியில் பிரச்சனை இருக்குது. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா புழுவோட தாக்கம், அதாவது குருத்து பூச்சி, குருத்து பூச்சியில் வந்து அதிக தாக்கம் இருக்கிறதுனால ஏதோ சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் எதுவும் நினை தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அதாவது இப்போ மருந்து அப்படின்னா மூணு வகையாக பிரிக்கிறாங்க. களைக்கொல்லி, அப்புறம் பூச்சி மருந்து, அதாவது புழு மருந்து அப்படிம்பாங்களா அது, அப்புறம் நோய் மருந்து அப்படிங்கிற மூணு வகையாக பிரிக்கிறாங்க. அந்த மூணு வகையிலையும் பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தனித்தனியாக தான் நம்ம மருந்து வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் களைக்கொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா முன்னாடி வந்து நிறையா களைக்கொல்லி இருந்துச்சு. இப்போ மக்காச்சோளம், கடலை, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிளகா, பருத்தி. பருத்தியில் கூட விவசாயம் பற்றி முழு வீடியோ போடுங்கண்ணா. நிலக்கடலை கண்டிப்பாக சகோ, இப்போ கடலை பற்றி கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து தெளிவாக போட்டுடலாம், சரிங்களா? ஏன்னா வரும் வரும் வீடியோக்குள்ளே வந்து எல்லா சம்மந்தப்பட்ட வீடியோவும் போட இருக்கிறோம். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ். இப்போ இப்போ புழு மருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம ஊரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. உங்கள் ஊரில் மழை பெய்தான்னு அப்படி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு மழை பெஞ்சாதான் விவசாயம் அப்படிங்கிறது பண்ண முடியும். விவசாயத்தை விவசாயம் பண்ணுறவங்கள வந்து முதல்ல வந்து எல்லாரும் மதித்து பேசணும். முன்னாடி வந்து விவசாயி அப்படின்னாலே மதிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று விவசாயமா அப்படியா, படிச்சுட்டு யாருமே விவசாயம் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறுல ஏதோ ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் விவசாயிகளாக இருக்கிறாங்க. இன்னொன்று முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணுறாங்களான்னா இல்லை. ஏன்னா பேரண்ட்ஸு வீடு வீட்டில் உள்ள பெற்றோர்களே விவசாயம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இப்போ அவங்களே விவசாயம் பண்ணால் கூட அவங்க பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலுமே விவசாயம் பண்ணதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது.
இன்னொன்று நீங்கள் கேட்டிருக்கீங்க, எல்லா வீடியோ அதாவது என்ன வீடியோனாலும் நம்ம போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். களைக்கொல்லி என்ன களைக்கொல்லி வேலை செய்யும், கோரைக்கு உண்டான மருந்து எது, இலக்களை எது எப்படி கண்ட்ரோல் பண்ணும். இப்போ உளுந்து எடுத்துக்கிட்டோங்களேன், உளுந்துல வந்து இலக்கலை இருக்கும், திடீர்னு புல்களையாக இருக்கும். இப்போ தெரியாமல் நீங்கள் போய் மருந்து கடையில் போய் மருந்து வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புல்களை இருக்குது. புல்களை அப்படிங்கிறது இது இப்போ இந்த சாமி புல் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி புல்களை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போய் டேரெக்டாக மருந்து கடைக்கு போகிறீங்க, மருந்து கடையில் போய் எனக்கு களை மருந்து கொடுங்க அப்படிங்கிறீங்க. அவங்க இமாஸ்திஃபர் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்குமா? அடிச்சு வேஸ்ட்டு, பலன் வேஸ்ட்டு, அடித்த கூலி வேஸ்ட்டு, இன்னொன்று மருந்து கடையில் வாங்கின மருந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற நிறையா சட்ட சிக்கல்லாம் நீங்கள் இது பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ இலக்களை மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இலக்களை தான் இருக்குது. சாரணை, கீழாநெல்லி, குப்பைமேனி, தேங்காய் போடு, இது மாதிரி கொலைகள், இந்த குலைங்கிறேன் அதாவது தேங்காய் கொலை அப்படிம்பாங்க. இப்படி இவ்வளோ களைகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ களைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து குயிஸ்லபாப்பேத்தில், அதாவது புல்களைக்கு அடிக்கக்கூடிய மருந்தை வாங்கிட்டு போய் அடிச்சீங்கன்னா கேட்குமா? கேட்காது. அது ஒரு சின்ன இதுக்கு தான் வேண்டுகோள். ஏன்னா நீங்கள் தெரியாமல் போய் இப்போ நீங்கள் எனக்கு இந்த கலர் இருக்குது அந்த கலர் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போய் வாங்கினீங்கன்னா சக்ஸஸ்ஸு. இப்போ தெரியாமல் எனக்கு களை மருந்து தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நிலக்கடலை அதிகபட்ச வாசனை எத்தனை மூட்டை எடுக்க முடியும் ஒரு ஏக்கரில்? இப்போ அதுக்கு தெளிவான டீட்டெயில்ஸோட நான் நாளைக்கு சாயங்காலம் போல் வீடியோ ரிலீஸ் பண்ணுறேன் ப்ரோ. நம்ம காலையில் வீடியோ எடுத்துட்டு, ஏன் இப்போ வீடியோ போட முடியலன்னா பின்னாடி வந்து நம்ம நிலக்கடலை இப்போ பேக்ரவுண்டு பேக்ரவுண்டுனா ஒரிஜினலாக நம்ம சாகுபடி பண்ணுறதுக்கும் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா சும்மா பேக்ரவுண்டு மட்டும் பின்னாடி வச்சு போட்டோம்னா அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அது ரொம்ப பெரிய அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு முழு தகவல் வர வர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதான் அது மாதிரி நிலக்கடலை எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வீடியோ பதிவு செய்கிறோம். ஏன்னா சும்மா பேக்ரவுண்டு வச்சு போட்டோம்னா எனக்கும் அது யூஸ் சரியாக படலை. அதாவது தெளிவான தகவல் கொடுக்கணும், இன்னொன்று விவசாயிகளுக்கு வந்து பலன் அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காண்டி தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொன்று பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் உங்களுக்கு புழு மருந்து இல்லை பூச்சி மருந்து அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று சொல்கிறேன். இப்போ இப்போ பூச்சிக்கொல்லிகள் போவோமே, அதிகமாக பயன்படுத்தக்கூடியது பூச்சிக்கொல்லிகள் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஹைட்ரோ கார்டாப் ஹைட்ரோகுளோரேட் அடிக்கிறோம். அது என்ன செய்யும்னா புழு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேயும் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேயும் இருக்கும். அது வந்து புழுவை கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பைப்பிந்திரான், டைப்பிந்திரான் அது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சியை கேட்கும். அப்படி மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுறீங்க அப்படி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டிக்கர்ஸ் கொஞ்சம் போட்டு விடுங்க. அதாவது விவசாயிகளுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் முழுக்க முழுக்க நம்ம பதிவு செய்கிறோம். இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த சேனலே ஆரம்பிக்கிறோம். விவசாயிகள் எப்படியெல்லாம் பயன்பெறலாம், ஒரு சென்டில் எத்தனை, அதாவது சகோ நீங்கள் ஒத்து ஒரு சென்டில் எத்தனை பூ, அதாவது இப்போ நீங்கள் மல்லிகைப்பூவா பிச்சி பூவா இல்லை கடலை மிளகாய் இது மாதிரி ஏதோ ஏதாவது ஒன்று பெர்ஃபெக்டாக சொல்லுங்கள். சூப்பர் thanks கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க சகோ. உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஒரு சென்டில் எத்தனை பிச்சு வைக்கலாம், இருபது செடி வைக்கலாம் சகோ. சரியாக சொல்லணும்னா இருபது செடி, அதாவது ஒரு செடிக்கு ஒரு இடத்துல வைக்கணும்னா ரெண்டு கன்று வைக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் இருபது செடி வைக்கலாம். இருபது செடி வச்ச உடனே வச்ச உடனே தண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் செவக்காடை அரைச்சி வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நாள்லேயே மூணு நாள்லேயே அடுத்தடுத்து தண்ணி விட்டு வரணும். உரம் அப்படிங்கிறத ஆறு மாதத்துக்கு கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா சின்ன பிள்ளைகளுக்கு உடனே சோறு போய் சாப்பிடு அப்படின்னா சாப்பிடுமா? சாப்பிடாது. அது மாதிரி தான் பிச்சு பூவுமே. அதாவது எப்படின்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம உரங்கள், அது கடலை புல்லா கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, உள்ள கரம்பை அப்படிங்கிறதே அடிக்க முடியும். இன்னொன்று, நீங்கள் பாட்டில் தயவு செஞ்சு பயன்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம டானிக்கு இப்போ அதிகமாக இப்போ பிச்சிப்பூ அப்படிங்கிறனாலே சங்கரன்கோவில், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் வந்து அதிகமாக ஏக்கரேஜ் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு பிச்சிப்பூ வச்சுருக்காங்க. இதுதான் உண்மையான செயல். நீங்கள் தென்காசி மாவட்டத்தில் இப்போ சங்கரன்கோவில் பக்கத்தில் யாரும் வந்தீங்கன்னா நம்மளை கால் கூட பண்ணிட்டு வாங்க. நான் உங்களுக்கு எப்படி சாகுபடி பண்ணுறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்களா இல்லை சும்மா தான் இவன் சொல்கிறானா அப்படிங்கிற அனைத்து டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அது மாதிரி நேரில் போய் காமிக்கவும் இருக்கிறேன். பிச்சுப்பூ அப்படிங்கிறது குறைந்த முதலீடு. ஒரு கன்று அப்படிங்கிறது இருபது ரூபா தான். நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்கள் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ரெண்டு சென்டோ மூணு சென்டோ அஞ்சு சென்டோ பத்து சென்டோ கூட இருக்கலாம். அந்த அஞ்சு சென்ட் இருந்தாலும் உங்கள் வாய்ப்புகளை தவற விடாதீங்க. மெயினாக சொல்லணும்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் பேசுகிற வீடியோ வந்து தெளிவாக தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆமாம் இல்லை அப்படிங்கிற போட்டு விடுங்க. ஏன்னா பார்க்குறாங்க போகிறாங்க, அதனால்.
இப்போ ரெண்டு சென்ட்டோ மூணு சென்ட்டோ இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த ரெண்டு சென்ட்லேயுமே நீங்கள் உங்கள் இருக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க. களிமண்ணாக இருக்கட்டும், செம்மண்ணாக இருக்கட்டும், வண்டல் மண்ணாக இருக்கட்டும், இல்லை கடலோர மண்ணாக கூட இருக்கட்டுமே. ஆனால் நீங்கள் அந்த அது மாதிரி இடத்த வந்து நீங்கள் தவற விடுவது உங்களுக்கே ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இப்படிலாம் இருந்துட்டு விவசாயம் பண்ணாமல் இருந்தோன்னா ரொம்ப சங்கடம். இன்னொன்று, இப்போ ரெண்டு சென்ட் இருக்குன்னு வச்சுக்கோ, இவன் செம்மண்ணில் தான் வைக்கணும் அப்படிங்கிறத பிச்சு போக சொல்கிறாங்க. அப்புறம் கரிசல் மண்ணில் வருமானு கேட்குறாங்க. அது மாதிரி கரிசல் மண் இருந்தாலும் நீங்கள் அந்த பாக்கெட் வாங்குறீங்க பார்த்தீங்களா, செம்மண், அந்த பாக்கெட்டில் செம்மண் இருக்கும். இன்னொன்று, ஒரு லோடு செம்மண் செலவழிச்சோம்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். சரி, ஒரு லோடு செம்மண் இங்கேருந்து அடிச்சுட்டு வரேங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ நீங்கள் எப்படினாலும் எவ்வளோ என்ன தான் நீங்கள் பூ எடுக்கிறத வர செலவுன்னு பார்த்தாலுமே ஐயாயிரரூவா செலவு பண்ணுவீங்க. நான் சொல்கிறது நூறு கண்ணுக்கு சொல்கிறேன். நூறு கண்ணுக்கு ரெண்டாயிரரூவா தான் செலவு. அப்புறம் இந்த மண் லோடு அப்படி இப்படின்னு அப்படி அடித்தாலுமே ஐயாயிரரூவா தான் செலவு பண்ணுறீங்க. அதை நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஐயாயிரரூவா செலவு பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டைம் வச்சா போதும், பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் பூ எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆ பெஸ்ட், அதாவது நம்மளுக்கு சூப்பர் thanks ஒரு அனுப்பிச்சி விடுங்க பார்த்துட்டு இருக்க உறவுகள். அப்புறம் நம்ம சேனலை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பிச்சிப்பூவை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ பிச்சிப்பூ அப்படிங்கிறது எல்லா மண்ணிலையும் வரும்னு சொல்லியாச்சு. இன்னொன்று கன்று அப்படிங்கிறது பதியம் போட்டு இப்போ நெட்டு பிச்சு இருக்குது, அதாவது நெட்டு பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு அதாவது படுத்துக்கின்னு அதாவது எப்படின்னா கீழே குனிஞ்சிக்கிட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பிச்சு வந்து நெட்டு பிச்சு அப்படிங்கிறது நின்றுட்டே எடுத்துக்கலாம். அது இப்போ நீங்கள் நெட்டு பிச்சு வச்சுட்டீங்கனாலும் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா தான் ஆகும் மேக்ஸிமம். அஞ்சு சென்டில் வச்சாலும் சரி. உங்களுக்கு கன்று வேணும்னாலும் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம், அது எப்படினாலும் கால் பண்ணி கேட்டால் கூட நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்னொன்று அதுக்கு அடுத்த இதுக்கு வருவோம். இப்போ மக்காச்சோளம் வருவோம். மக்காச்சோளத்தில் வந்து ஃபஸ்ட்டு உரம் போடுறோம். என்ன உரம் போடுறோம்? அடி உரமாக டிஏபி போடுறோம். டிஏபி விட எனக்கு வேர் அதிகமாக இருக்கணும், அதிக மகசூல் கிடைக்கணும் அப்படின்னா வேர், ஏன்னா இந்த டைம் வந்து மழை அப்படிங்கிறதுனால வேருக்கு வேர் வளர்ச்சிக்கு ஒரு உரம் கொடுக்குறோம். என்ன உரம் கொடுக்குறோம்னா எண்டோ மைக் அதாவது எண்டோ மைக்ரோரைஸா எக்டோ மைக்ரோரைசான்னு ரெண்டு ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க வேர் வளர்ச்சிக்கு உண்டானது. எண்டோ மைக்ரோ மைக்ரோரைஸா நூறு பர்சன்டேஜ் இருக்குன்னா அப்படின்னு ஒரு மைக்ரோ சூப்பர்னு சொல்லிட்டு ஒரு உரம் இருக்குது. அது என்ன பண்ணும்னா வேர் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த தடிமன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் அந்த உரம் போடாமல் வச்சிங்கன்னா சிறுசாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தடிமனாக இருக்கும். அதனால மேனி வந்து அதிகமாக பிடிக்கும். அப்படிங்கிறப்ப எண்டோ மைக்ரோரைஸா எக்டோ மைக்ரோரைஸாங்கிற அந்த இது இது வந்து மைக்ரோ சூப்பர் இது கூட டிஏபி கூட கலந்து போடுறீங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தோம்னா பன்னெண்டு நாள்லேருந்து பதினஞ்சு நாளில் களைக்கொல்லி பயன்படுத்தணும். அதாவது சாரணை இது மாதிரி களைகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் கோயில்பட்டி ஏரியாவை பொறுத்தவரை முள்ளரங்கி காணப்பயிர் அதிகமாக இருக்கிறோம். இதே கிணத்து பாசனமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சாரணை மட்டும்தான் இருக்கும். அந்த சாரணை மட்டும் இருந்துச்சுன்னா அட்ரசன் பொடி ஒரு ஏக்கருக்கு கால் கிலோவிலேருந்து அரை கிலோ வரை பயன்படுத்துகிறாங்க. அந்த கால் கிலோ நீங்கள் இப்போ வாங்கி அடித்தாலுமே இரநூறுவா தான் ஒரு ஏக்கருக்கு. அப்புறம் ஏன்னா இப்போ அரை கிலோவே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாயிலே வாங்கி அடிச்சிருவீங்க. இல்லை எனக்கு காணப்பயிறு முள்ளரங்கி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதான் மக்காச்சோளம் மாதிரியே இருக்கும், அதான் முள்ளரங்கி பயிர். அதுக்கு என்ன செய்யணும்னா இப்போ வந்து அசிட்டகான்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை லான்ச் பண்ணுறாங்க, கோத்ரேஜ் கம்பெனி லான்ச் பண்ணுறாங்க. அது என்ன வேலை செய்யுதுன்னா காணப்பயிறு அட்ரஸனும் அதில் சேர்த்துருக்கிறதுனால காணப்பயிறு, முள்ளரங்கி, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாரணை, இது போன்ற எல்லா களைகளையுமே கேட்டுக்குது. ஆனால் எல்லா களையும் ஒரு மருந்து கேட்குமானா எந்த மருந்தும் கேட்காது. அதை நம்ம விவசாய சொந்தங்கள் மெயினாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணவும் தயாராக இருக்கிறோம். எதுவும் கேட்டால் கூட நம்ம ஆன்சர் பண்ண ஆன்சர் பண்ணுறோம். இன்னும் நான் ஒன்று கேட்ட மக்களே, அதாவது நான் போடக்கூடிய இப்போ லைவ் வந்து கச்சிட்டியாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டிருந்தேன். கச்சிட்டியாக இருந்துச்சுன்னா ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. ஏன்னா நான் வீடியோவை கட் பண்ணணும். நம்ம ஊரில் வந்து டவர் கிடைக்காத பிரச்சனைகள் இருக்கிறதுனால நீங்கள் இப்போ கிளாரிட்டி இல்லைன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கணும். ஏன்னா வரும் வீடியோவில் வந்து தெளிவு தெளிவாக பதிவு செய்ய போகிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஏ டு இசட் உடைக்க போகிறோம். அதாவது இந்த மருந்து இதுதான் வேலை செய்யும், அந்த மருந்து அதான் வேலை செய்யும், என்ன களைக்கொல்லி பயன்படுத்த என்ன களைகள் கேட்கும், அதாவது இந்த களையை கேட்குமா அப்படின்னு அக்யூரேட்டாக ஆணி வேற அக்கு வேற பிரிக்க போகிறோம் ஒவ்வொரு மருந்தை பற்றி. மருந்தை பற்றினா இப்போ சொல்லிட்டேன்ல, சாரணாக்கி அட்ரசன்ஸ் ஆகுது, அட்ரசன் அடித்தா சாரணஸ் ஆகுது. அது மாதிரி இப்போ உளுந்து எடுத்துக்கோங்க, உளுந்துலேயும் அப்படித்தான் பிரிக்கலாம். புல்களையை தனியாக பிரிக்கலாம், தேங்காய் போட தனியாக பிரிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. மக்களை நான் தயவு செஞ்சு கேட்டிருக்கிறேன், அதை வந்துட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நான் லைவ் போடுறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் நான் பேசக்கூடியது தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம உறவுகள் வந்து நிலக்கடலை கேட்குறீங்க, கடை கத்திரிக்காய் கேட்குறீங்க. இன்னொன்று எங்கள் எங்களால் கத்திரிக்காய் ஃபீல்டு இந்த டயத்தில் வந்து கத்திரிக்காய் ஃபீல்டு நூறில் ஒரு பத்து இடத்துல தான் போட்டிருக்காங்க. பத்து இடம் கூட சொல்ல முடியாது, நூறில் ஒரு ரெண்டு பேர் இல்லை அஞ்சு பேர் போட்டிருக்கிறாங்க. அந்த அஞ்சு பேர் ஃபீல்டுக்கு போகிறது தான் மெயினாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம உறவு ஒரு ஆள் வந்து நேற்று நெல் புதுசாக படிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சிருக்காப்புல, அவர் படிச்சுட்டு புதுசாக விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்திருந்தார். நம்மளுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டதுனால நம்ம அவரை போய் பார்த்து நேற்று நெல் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
சரிங்களா? அதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து அவருக்கு நம்ம தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கணும். என்ன மருந்து என்ன வேலை செய்யும், இந்த களைக்கொல்லி அடித்தா கேட்குமா, அந்த களைக்கொல்லி அடித்தா கேட்குமா அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா அந்த வீடியோவும் நம்ம நாளைக்கு வெளியிட போகிறோம். அவர் என்ன சொன்னார், நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத தெளிவாக ஆணி வேற அக்கு வேற அவரும் பேசியிருப்பாப்புல, நம்மளும் பேசியிருப்போம். இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செஞ்சுருந்தேன் நெல்லை பற்றி, ஐம்பது வருஷம் ஐம்பது வருட கால விவசாயியின் அனுபவம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருந்தோம். அதில் என்னன்னா, அந்த விவசாயி வந்து வடநாட்டுக்காரர்களை வச்சு நம்ம நெல் வந்து நடவு பண்ணுறாங்க. இங்கே நம்ம ஊர் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா உருட்டு நெல் அப்படிம்பாங்க. உருட்டு நெல்னால் நீங்கள் விதைச்சி மண்ணுலேயே விதைச்சி விட்டாலும் வந்துடும். இன்னொன்று நாற்று பிடுங்கி நட்டுனாலும் வந்துடும். உறவுகளை ஒரு சின்ன வேண்டுகோள், அதாவது வீடியோ சரியாக தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க. ஏன்னா வீடியோ போட்டு நம்ம சேனலை பார்க்குறீங்க, போய் போயிடுறீங்க. அதனால நம்ம உறவுகளுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற வகையில் கரெக்டாக தெளிவாக இருந்துச்சுன்னா ஓகே சொல்லுங்கள், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா வீடியோ போட்டுட்டு இருக்கவும் சார் கரெக்டாக இருக்கணும்ல, அதனால தான். இப்போ நீங்கள் உறவுகள் வந்து சொல்லுங்கள், சரியாக தெரிஞ்சுன்னா சரியாக தெரியுதுன்னு சொல்லுங்கள், இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க. ஏன்னா அதுக்கு தகுந்தவாறு தான் இது பண்ணணும். இப்போதைக்கு யாருமே சொல்லலை, ஒரு நபர் தான் பார்த்துட்ருக்கீங்க. சொல்லுங்கள் மக்களே, தயவு செஞ்சு கொஞ்சம் விரைவாக ஆன்சர் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? எல்லாம் அடுத்த வீடியோவில் நாளைக்கு தான் சந்திக்க முடியும். நான் நாளைக்கு நெல்லை பற்றி முழுமையான தகவல் கொடுக்குறேன். அடுத்த நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலக்கடலையை கொடுக்குறேன். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பருத்தியை கொடுக்க இருக்கிறோம். அடுத்து மல்லிகைப்பூ கொடுக்க இருக்கிறோம், வாழை கொடுக்க இருக்கிறோம், எலும்பச்சை, இது போன்ற எல்லா பயிர் வகைகளுக்கும் நம்ம எடுத்து வீடியோ வந்து பதிவு செஞ்சு வச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம அதை வெளியிட்டது மட்டும்தான் வேலை. தினமும் ஒரு வீடியோ. சரியாக டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு மணிக்கு முப்பது நிமிடத்துக்கு வந்து இரவு முப்பது நிமிடத்துக்கு வந்து வீடியோ வந்து வெளியாகும். இன்னும் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் கமெண்ட் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதாவது இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா இப்போ நம்மளுக்கு வியூஸ் கிடைக்க மாட்டேங்கிறதுனால நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே, thank you.